திமுக நிர்வாகியின் நெருங்கிய உறவினர் 600 கோடி ரூபாய் மதிப்பில் சோலார் மின் உற்பத்தி நிலையம் அமைப்பதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். namakkal மாவட்டம் பாதரை பகுதியில் திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடாச்சலம் என்பவரின் நெருங்கிய உறவினரான நடேசன் என்பவர் 600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சோலார் மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். ஓடைகள், கோயில்கள், மயானங்கள், கால்வாய்கள் வழியாக மின் வழிப்பாதைகள், மின் வழித்தடங்கள், மின் கம்பங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பேச்சுவார்த்தை நடத்த வருவதாக கூறி tahsildar மற்றும் அதிகாரிகள் வராததால் காத்திருந்த கிராம மக்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த கிராம நிர்வாக அலுவலர் தியாகராஜனிடம் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன்பின் வந்த திமுக நிர்வாகி வெங்கடாச்சலம் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டார். அப்போது இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டது.